Already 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 தேரடி சின்ன முத்தம்மா, நவகத்த கோபகார பெரிய முத்தம்மா.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி அமைதி அமைதி, சைலன்ஸ். பேர் அன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருத்தப்படாத வாலிபர்களே, அறிவில் சிறந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் Tiruvannamalai மாவட்டம் Arani மாநகரம் எங்கள் Sri valli Nadaga Mandrathin சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் ஸ்ரீ வள்ளி நாடக மன்றமோ ஒரு செட்டு, நடிகர்களோ இளமொட்டு, நான் மட்டும் கொஞ்சம் நெட்டு. நான் தருவதோ நகைச்சுவை விட்டு, எங்களது கதையோ உங்கள் இதயத்தில் தொட்டு, நீங்கள் அளிப்பதோ பெரும் பாராட்டு. உங்க பெரும் பாராட்ட பெற வேண்டுமென கல் தோண்டி மத்தோன்றார் காலத்தில் முத்தோண்டியது முத்தரும் தமிழ். இத்தகைய தமிழை வளர்த்தவர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். தாய் நாட்டையும் தாய் மொழியும் காத்துவிட்டு பாமரர் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பது இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். அழகு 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 தமிழ்நாடும் அழகு, நம் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் கூட்டமும் அழகு, நம் கூட்டமும் அழகு.
சென்னையிலே பதினான்கு மாடியும் அழகு.
சென்னையிலே பதினான்கு மாடியோ அழகு.
சென்னையிலே பதினான்கு மாடியும் அழகு. மாடி ஓரம் நடந்து செல்லும் பெண்களும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. சிறப்பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு. அழகு அழகு அழகு. காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு.
காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு.
காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு. கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. இதை பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு. அழகு அழகு அழகு. மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு.
மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு.
மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு. கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. இதை பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு. அழகு அழகு அழகு. மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகு. மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகு. கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு. இதை பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு. அழகு அழகு அழகு. சைலன்ஸ், அமைதி அமைதி அமைதி, பேசாதே. Silence silence. Tiruvannamalai மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் Arani மாநகரை சேர்ந்த எங்கள் Sri valli Nadaga Mandram. எங்கள் Sri valli நாடகமன்ற உரிமையாளர் ஆசிரியருமான திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் மட்டப்பிரையூர் கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் எம் இ அண்ணாதுரை அவர்கள். எங்கள் ஸ்ரீ வள்ளி நாடகமன்ற அமைப்பாளர் ஆரணி பழைய பஸ் நிலையம் V Siva Âmmü அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு இந்த தெய்வீக மேடையில் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு உயர் திருவாளர் எங்கள் வள்ளி நாடகமன்ற ஆசிரியர் எம் இ அண்ணாதுரை ஆசிரியரால் எழுதப்பட்ட கதையின் பெயர்தான் மங்கையின் மனமே சாட்சி. மங்கையின் மனமே சாட்சி. மங்கையின் மனமே சாட்சி. மங்கையின் மனமே சாட்சி என்ற நாடகத்தை நடத்த முன்வந்துள்ளோம். குற்றங்கள் இருப்பினும் குற்றத்தை நீக்கி நெற்றத்தை நோக்கி நல்ல ஆதரவு தரும்படி உங்க பொறுப்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். வந்தவாசி மானாமதுரு நேற்று பந்தயத்தில் ஓடுது பாரு வெள்ள குதிரை. வந்தவாசி மானாமதுரு
வந்தவாசி மானமதிரு நேற்று பந்தயத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. வந்தவாசி மானமதிரு
பூந்தமல்ல விற்கிறது பாரு மல்லி மல்லி. அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு வள்ளி வள்ளி. அத மல்லி விற்கிற வள்ளி வேணுமா இல்ல வள்ளி விற்கிற மல்லி வேணுமா? வந்தவாசி மானாமதுரு மார்க்கெட்ல விற்கிது பாரு மீன் மீன். அந்த மீன் விற்கிற பொண்ணு பேரு பானு பானு. அத பானு விற்கிற மீன் வேணுமா இல்ல மீன் விற்கிற பானு வேணுமா? வந்தவாசி மானாமதுரு கடையில விற்கிது பாரு போண்டா போண்டா. அந்த போண்டா துடு பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். அந்த போண்டா துடு வேண்டாம் வேணுமா இல்ல போண்டா போடுற வேண்டாம் வேணுமா? வந்தவாசி மானாமதுரு ஹோட்டல்ல விற்கிதுப்பா பூரி பூரி. அந்த பூரி துடு பொண்ணு பேரு மேரி மேரி. அந்த பூரி துடு மேரி வேணுமா இல்ல மேரி தகிற பூரி வேணுமா? வந்தவாசி மானாமதுரு ஹாஸ்பிட்டல் போடுவாங்க ஊசி ஊசி. அந்த ஊசி போட பொண்ணு பேரு ரோசி ரோசி.
அத ஊசி போடுற ரோஸ் வேணுமா? இல்ல ரோஸ் போடுற ஊசி வேணுமா? ரத்த வாசு மனம் மாத்துது. ஆரணியில விக்குது பாரு கோணி கோணி. அந்த கோணி விக்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. அத ராணி விக்கிற கோணி வேணுமா? இல்ல கோணி விக்கிற ராணி வேணுமா? ரத்த வாசு மனம் மாத்துது. சேது பந்தயத்தில் ஒரு வரல குதிரை. ரத்த வாசு மனம்.
உலகெங்கும் யா.